வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் 58. வெட்ட வெளியே எல்லாம் வல்ல பரம்பொருள் அல்மைட்டி என்னும் விளக்கம் உண்டாயிற்று. இடம் இயக்கம் இரண்டையும் ஒத்து பார்த்தால் இயக்கத்தை விட இடம் வலிதாகவன்றோ இருக்க வேண்டும். இவ்வாறெல்லாம் சிந்தித்து சிந்தித்து சமாதி நிலையிலும் நிறைபேற்று நிலை துரிய நிலையிலும் நிலைபேறு நிலை புறக்காட்சி நிலையிலும் புலன் உணர்வு நிலையிலும் நின்று நின்று பல நாட்கள் பல மாதங்கள் ஆராய்ந்து பொருள் மேட்டர், ஆற்றல் எனர்ஜி, தோற்றம் மாஸ், உணர்வு கான்ஷியஸ்னஸ் ஆகிய நிலைகளை விளங்கிக் கொண்டேன். எல்லாம் வல்ல பரம்பொருளே ஆகாசமென்ற உயிர் துகள்களாய், அதன் திரட்சி தோற்றமே உடலாய், உயிர் உடல் கூட்டு இயக்கத்தால் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற உயிரின் 10 படித்தள படர்க்கை இயக்க ஆற்றலான மனமாய் இயங்கும் மறைபொருள் உண்மைகள் எனக்கு தெளிவாக விளங்கிவிட்டன. ஒரே பொருள் எல்லாமாக இருக்கிறது என்ற அத்வைத தத்துவம் விளங்கிவிட்டது. அது மலர்ச்சி பெற்று இயக்கம் என்ற நிலை வேறுபாட்டோடு சித்து, உயிர், ஆகாசம், பரமாணு, சக்தி என்று பேசப்படும் ஆற்றலாக இயங்கி திரட்சி நிலையில் உலகமாகி உயிர்களாகி அனந்தமாக இருக்கின்றன என்ற தெளிவில் துவைத தத்துவமும் விளங்கிவிட்டது.
உயிர்களாகி மனிதனாகி புலன் மயக்கில் தேவை பழக்கம் சூழ்நிலை நிர்பந்தங்களில் சிக்கலுற்று துன்பங்களை விளைத்து கொண்டு தவிக்கும் நிலையிலிருந்து விடுபட்டு வாழ வேண்டுமெனில் தனது அறிவை அகநோக்கு பயிற்சியால் பண்படுத்தி மனதின் இயக்க விதி அறிந்து உயிரின் நிலையறிந்து அவ்வுயிரை பரநிலையோடு இணைத்து இணைத்து நின்று தவமாற்றி அறிவின் முழுமை பெற வேண்டும். பிறவி கடலை கடக்க இதுவே சரியான வழி. இதற்கு பொருள் நிலை நிகழ்ச்சி நிலை அறிந்து அகநோக்கு தவத்தில் முழு ஆற்றல் பெற்ற ஆசான் அருளை நாடி அவர் மூலம் முறையாக நோன்பு ஆற்றியே மனிதன் உய்ய வேண்டும் என்ற விசிஷ்டாத்வைத தத்துவமும் எனக்கு விளங்கிவிட்டது. பாருங்க, ஒற்றை பக்கத்தில் அருட்தந்தை இந்த பிரபஞ்ச ரகசியத்தையே நமக்கு புரிய வைக்க முற்படுகிறார். என்ன இருக்கிறது பிரபஞ்சத்தில்? கோடானு கோடி நட்சத்திரங்கள், அண்டங்கள், கோள்கள், உயிரினங்கள், இதெல்லாம் எங்க இருக்கு? சுத்த வெளியில் தானே மிதந்து கொண்டிருக்கின்றன. இப்ப இந்த இரண்டில் எது வலிமையுடையதாக இருக்கணும்? சுத்த வெளி தாங்கிக் கொண்டிருக்கிறது. அனைத்து தோற்றங்களும் அந்த சுத்த வெளியில் மிதந்து கொண்டிருக்கின்றது என்றால் தாங்கும் பொருள் வலிதாகத்தானே இருக்க வேண்டும். இப்படி சிந்தித்து சிந்தித்து எவ்வளவு அவர் சொல்றாரு பாருங்க, பல மாதங்கள் ஊன் உறக்கம் விட்டு ஆராய்ந்து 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 மொத்த பிரபஞ்சத்தையும் நான்காக வகைப்படுத்தி கொள்கிறார். மெய்ப்பொருள் நிலை, அதனுடைய ஆற்றல், அந்த ஆற்றல் திணிவு பெற்ற பொழுது பல்வேறு தோற்றப் பொருட்கள், ஜட பொருட்களிலிருந்து உயிரினங்கள், இந்த நான்கு நிலைகள் தான். இதில் இறைநிலையே உயிரானது. அந்த உயிரே படர்க்கை நிலையில் மனமாக 10 படித்தளங்களில் இயங்குகின்றது. இந்த ஆராய்ச்சியில் எனக்கு அத்வைதம், சிவனும் சீவனும் ஒன்று, ஜீவாத்மா பரமாத்மா வேறு வேறு அல்ல என்ற ஆதிசங்கரின் அத்வைதம் விளங்கிவிட்டது. ஏகம் ஒன்றுதான் இருக்கிறது, அந்த ஒன்று பலவாறாக பேசப்படுகிறது. இது புரிஞ்சிருச்சு. அதே போல மத்வாச்சாரியார் விளக்கிய அந்த துவைத தத்துவம், ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் தனித்தனி என்கின்ற அந்த துவைதமும் எனக்கு விளங்கிவிட்டது. ஏன்னா கவியரசர் கண்ணதாசன் அழகா ஒரு திரைப்பட பாடல சொல்வார், தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் வெறும் சிலை. பார்க்கிறவங்க கண்ணுல தானே இருக்கு. ஒன்றுதான், நீங்கள் இரண்டாகவும் பார்க்கலாம், தவறு கிடையாது. இது துவைதம். மூன்றாவது அந்த பெயர்லயே இருக்கு, விசிஷ்டாத்வைதம். விசிஷ்டா என்றால் விசேஷமான, அத்வைதம் தான், கொஞ்சம் விசேஷமான அத்வைதம். அது என்ன விசேஷமான அத்வைதம்? பரம்பொருள் தான் ஜீவனாக மலர்ந்திருக்கிறது. இந்த ஜீவன் தன் அறிவை உயர்த்தி பரம்பொருளோடு இணைய வேண்டும், இதுதான் வாழ்வின் நோக்கம் என்ற விசிஷ்டாத்வைதம், ராமானுஜாச்சாரியார் அருளி செய்த விசிஷ்டாத்வைதமும் எனக்கு விளங்கிவிட்டது. பாருங்க, நம்முடைய சனாதன தர்மத்தில் மூன்று தான் மிக மிக மேன்மையானது. அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம். இந்த மூன்று பிரிவுகளுக்குள் நீங்க ஒட்டுமொத்த சமயத்தையும் அடக்கி விடலாம். இந்த மூன்றும் பிறந்தது இந்திய தேசத்தின் தென் பகுதியில். அத்வைதம் அருளி செய்த ஆதிசங்கரர் பிறந்தது கேரளாவில் காலடியில். துவைதம் மத்வர் உடுப்பி கர்நாடகா. ராமானுஜரோ நம் தமிழகத்தில் விசிஷ்டாத்வைதம் தந்தவர். மிக புனிதமான மண்ணில் நாமும் பிறந்திருக்கிறோம். கொஞ்சம் சிந்தித்தால் போதுமானது, இறைநிலை உணர்வு எளிதில் விளங்கிவிடும். குருவின் உதவியோடு பிறவி பெருங்கடல் நீந்துவோம்.